வேலை விஷயமா இருங்காடு கோட்டை ஸ்ரீபெரும்புத்தூர் தாண்டி போயிட்டு வரும்போது ஐயப்பந்தாங்கல்ல டீ சாப்பிடலாம் நிப்பாட்டினேன். என்ன போட்டிருக்கு? ரெமா எழுப்புதல் சபை பிரதிஷ்டை விழா ஏப்ரல் பதினாலு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆராதனை அண்ட் தேவ செய்தி பிஎஸ்ஜி காட்வின் மோசஸா. காட்வின் மோசஸ் பாஸ்டர் ஆயிட்டாரா? என்னைக்கு பாஸ்டர் ஆனாரு? யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இரவு விருந்து உண்டு. எஸ்ஆர்எம் சிஹெச்சிலிருந்து போக்குவரத்து வசதி செய்யப்படுகிறது. ஓ, எஸ்ஆர்எம்ல இருந்து மாலை ஐந்தரை மணிக்கு மாலை ஐந்தரை மணி மற்றும் ஐந்தே முக்கால் மணிக்கு மே வேன் போ வேன் புறப்படுமா? ஓகே. ரமா எழுப்புதல் சபை, Balaji Nagar, S R M M C police station road, opposite British health centre, Iyyappanthangal. ஓகேங்க. பிரதிஷ்டை ஞாயிறு காலை எட்டரை மணிக்கு முதல் மாலை ஆறரை மணி வரை.
இந்த வீடியோவில் பேசிக்கின்னு இருக்கிறவர் வந்து பேர் வந்து சார்லஸ் ஜே. என்ன போல் இவரும் ஒரு YouTuber, acting Christian Tamil channel வச்சுருக்காரு. இவருடைய பழைய சேனல் வந்து முடக்கப்பட்டது. இப்போ புது சேனல் திறந்து அதை ரன் பண்ணிட்டு இருக்காரு. பழைய சேனலில் வந்து இந்த காட்வின் மோசஸை பற்றி அவர் நிறைய பேசியிருக்கிறார். காட்வின் மோசஸை பற்றி நிறைய பேசியிருக்கிறார். இப்போ திடீர்னு இவர் அந்த வழியாக வந்துட்டு இருக்கும்போது காட்வின் மோசஸ் காட்வின் மோசஸை வந்து அந்த போஸ்டர் ஒட்டிக்கிறத பார்க்குறாரு. போஸ்டர் ஒட்டிக்கிறத பார்க்குறாரு. என்னுடைய காட்வின் மோசஸ் என்ன சொல்கிறார், அந்த போஸ்டரில் என்னுடைய சர்ச்சு சர்ச்சில் இந்த மாதிரி ப்ரேயர் வச்சுக்கிறோம், மீட்டிங் வச்சுக்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சில் வந்து அந்த போஸ்டரில் வந்து அதை ஸ்கேன் பண்ணுற ஸ்கேனர் ஜிபிஎஸ் எப்படி ஜிபே ஜிபே ஸ்கேனர் அந்த டிசைன் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு அட காட்வின் மோசஸ் சர்ச்சு திறந்துட்டாரா, ஏ பேனர்லாம் ஓட்டிட்டு இருக்காரு, எப்போ பாஸ் ஆனாரு அப்படின்றாரு சார்லஸ் ஜே. இந்த சார்லஸ் ஜே வந்து வார வாரம் சர்ச்சுக்கு போகிறாரு. லேட்டாக போனாலும் போயிடுவார். நகர்ந்து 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 முடியலனா கூட நகர்ந்து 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 அப்படி அப்படி நாலு காலில் போய் நகர்ந்து அப்படி சர்ச்சில் உட்காந்துட்டு வர ஆள். கட்டிட சபை வேண்டும் என்று தீவிரமாக நினைக்கும் சார்லஸ் ஜே அவர்கள் இவரே கட்டிட சபை வேணுன்றாரு. அப்புறம் மற்றவங்க எல்லாம் கட்டி கட்டிட சபை கட்டினா இவர் ஏன் கட்ட ஏன் ஏன் கட்டுறாரு, ஏன் அவர் காணிக்க வசூல் பண்றாரு? சார்லஸ் ஜே மட்டும் கட்டிட சபைக்கு போகலாமா? டிஇஎல்சி, சிஎஸ்ஐஏ இந்த மாதிரி ரிஜிஸ்டர்ட் ஆதிகாலத்துலேருந்து இருக்கிற சர்ச்சுகளுக்கு போவாராம், இதெல்லாம் வேணும்னு வராம். இசிஐஏ என்ன இந்த மாதிரி சர்ச்சில் அவருக்கு வேணும். ஆனால் இந்த மாதிரி தனி மனித சர்ச்சுகளெல்லாம் இவர் போட்டு பேசுவார்.
இவரும் சர்ச்சு வேணுன்றாரு, அவனுக்கு அவங்களும் சர்ச்சு வேணுன்றாங்க. அப்போ எதுக்கு அவங்கள பற்றி பேசினாரு? பேசணும், தா தாக்கி பேசணும், அவங்க காணிக்க பண்ணுற. நீங்கள் ஒரு ஒரு சர்ச்சில் போய் காணிக்க போடுறாரு போடுறீங்களா சார்லஸ்? அது மாதிரி அவர் ஒரு சர்ச்சு வச்சு மற்றவங்கிட்ட காசு வாங்குறாரு. உங்களுக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? ஆ அவர் சர்ச்சு கட்டால் மட்டும் அவரை பற்றி விமர்சனம் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஒரு தாறுமாறான ஒரு முன்னுக்கு முன்ன முன்னு முன்னுக்கும் பின்னுக்கும் முரணான விஷயம் தான் இந்த நாட்டில் ஓடின்னு இருக்குது. எதை நம்ம பேசணும் பேசக்கூடாது, நம்ம செய்யறது சரியாக இருந்ததுன்னா மற்றவங்க செய்யறது சரியாக இருக்கும். நம்ம ஒரு கட்டிட சபைக்கு போகிறோம், அவர் ஒரு கட்டிட சபையை கட்டிட்டு நீங்கள் வாங்க இங்கே வாங்கன்றார் இன்னொருத்தர், ஊர் பேர் தெரியாத ஆள். ஏன்னா இயேசு பெயரை சொல்லி பைபிளை வச்சுக்கின்னு வாங்க வாங்க நாங்கள் உங்களுக்கு ஜெபம் பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்கு சுகப்படுத்துகிறோம், பேயை ஓட்டுறோம், பிசாசை ஓட்டுறோம், சுண்ணி இது செய்வினை எல்லாம் எடுக்கிறோம், சூனியத்தெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு அவர் கூவுறாரு. அவரை பற்றி நீங்கள் ஏங்க பேசுகிறீங்க சார்லஸு? கட்டிட சபையை பற்றி நீங்கள் கட்டிட சபைக்கு வார வாரம் போயிடுறீங்க, சண்டே ஆனால் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு. அதுபோல் அவர் ஒரு சபையை வச்சு அவர் பொழப்பு ஓட்டுறாரு. அவர் பொழப்பில் நீங்கள் மண் வாரி போடுறீங்க? ஆ வேணான்னா வேணாம். ஒருத்தரம் செய்தாலும் தப்பு தான், ஒரு தரம் செய்தாலும் கொலை தான், இன்னொரு பத்து கொலை செய்தாலும் கொலை தான். நீங்கள் கட்டிட சபைக்கு போகிறீங்க, அவங்க கட்டிட சபையை கட்டிட்டு வாங்க வாங்கன்றாங்க. ஆ அவங்க காரு பங்களா வச்சு வசதி வாய்க்கிற வாரான். நீ முதல்ல கட்டிட சபைக்கு போகாத சார்லஸ், அதுக்கப்புறம் தான் அவங்க நீங்கள் கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. நீங்கள் மட்டும் கட்டிட சபைக்கு போனீங்க போவீங்க, அவங்க கட்டிட சபை கட்டினா அவங்கள பற்றி பேசுவீங்க. இந்த மாதிரி ஒரு தாறுமாறான விமர்சனம் தான் போயின்னு இருக்குது. ஒரு தரமில்லாத விமர்சனம், மக்களுக்கு பயன்படாத விமர்சனம். பைபிளை மையமாக வச்சு எந்த விமர்சனமும் இங்கே பேசுறது கிடையாது. தனக்கு தானே இதே நினச்சிக்கிட்டு பேசுறது. இந்த மாதிரி இந்த மாதிரி கடவுளை மையமாக வச்சு, சாமியை மையமாக வச்சு, இன்னைக்கு இயேசு மையமாக வச்சு, இயேசு கிறிஸ்து மையமாக வச்சு, இன்னைக்கு பரிசுத்தாவி மையமாக வச்சு, ரட்சிப்பை மையமாக வச்சு இன்னைக்கு பல கட்டிட சபைகளை அட்டுழிய அக் அக்கிரமங்களை செய்து வருகிறது. அது எந்த கட்டிட சபையாக இருந்தாலும், அது சிஎஸ்ஐயா இருந்தாலும், அது இசிஐயா இருந்தாலும், அது பெந்தேகோஸ்தேவா இருந்தாலும், கட்டிட சபைகளை கர்த்தர் வெறுக்கிறார். கட்டிட சபைகளை கர்த்தர் வெறுக்கிறார். இந்த மாதிரி கட்டிட சபைகள் இருக்க இருக்க நம்முடைய காலங்கள் வீணாகுவோம் என்பதில் சந்தேகமே இல்லை. கட்டிட சபையில் இருக்கும் வரை நம்முடைய காசு கரியாய் போகும் என்பதில் சந்தேகமே இல்லை. கட்டிட சபைகள் இருக்க இருக்க அது நீடிக்க நீடிக்க நம்முடைய சரீரமாகிய சபை உளுத்து போகும் என்பது சந்தேகமே இல்லை. இன்னைக்கு ஒரு இன்ப வாழ்க்கை வாழ முடியல. இயேசு கிறிஸ்து ஒரு இன்ப வாழ்க்கை மனிதனுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். ஆனா இவன் இந்த யானை கொளுத்த தலை மேல தானே மண்ணு கொட்டிக்குமா அது மாதிரி கொட்டின்னு இருக்கான். ஒரு குடும்பத்தை முக்கியத்துவம் படுத்தி இந்த வேதங்களிலிருந்து இந்த ஆலயங்களில் ஆலயங்களில் சபைகளில் சொல்வதில்லை.
கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப உறவுகளுக்கு ஒற்றுமை, ஒருவருக்கு ஒருவர் பண உதவி. எங்க காணிக்கெல்லாம் இவங்க வாசி வாங்கிக்கிறாங்களே, எங்கங்க அண்ணன் அக்கா தங்கச்சிக்கு பெற்றோருக்கு எல்லாம் காசு கொடுப்பாங்க? பசியா இருக்கிற உறவுகளுக்கு யாரும் கண்டுக்கிறது இல்லை. இவங்ககிட்ட ஆயிரம் ஆயிரம் கட்டிட சபையில போய் ஆயிரம் ஆயிரமா லட்ச லட்சமா கொட்டின்னு இருக்காங்க கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்களுக்கும் மற்ற மதத்தினருக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. நண்பர்களே, இந்த கட்டிட சபையில் ஒழியும் காலம் வந்துவிட்டது. கட்டிட வழிபாட்டு இறை வழிபாட்டு தலங்கள் ஒழியும் காலம் வந்துவிட்டது. இது உண்மை, இது நடக்க போது. இந்த கட்டிட சபைகளுக்கு போகிறவர்கள் எல்லாம் ஏமாந்து போக போகிறார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த சரீரமாகிய சபை வாழ வேண்டும். இந்த சரீரத்திலே ஒரு செழிப்பு இருக்க வேண்டும், ஆரோக்கியம் இருக்க வேண்டும், புத்துணர்ச்சி இருக்க வேண்டும். அதுக்காகவே உருவாக்கப்பட்டது இந்த வேதம். இதை பற்றியெல்லாம் தெரியாத கவலைப்படாத போதகர்கள், மோகன் சி லாசரஸ் போலவர்கள் போன்றவர்கள் மக்களை குழப்பிக் கொண்டு, ஆலன் பால் போன்றவர்கள் மக்களை கதிகலக்க செய்து கொண்டு இருக்கிறார்கள். காணிகள் காணிக்கைகளை வாங்கி வாங்கி அவர்களுடைய தனிப்பட்ட சொத்துக்களை அதிகரித்துக் கொண்டு போகிறார்கள். மனிதனுடைய சரீரம் எப்படி போனாலும் சோர்வடைந்தாலும் அவருக்கு கவலை இல்லை. இந்த மாதிரி வேதத்தை வைத்து அவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சரியான வியாபாரம், பக்கா வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. வேதத்தை வைத்து மூடத்தனத்தில் முட்டாள்தன மக்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள் இந்த வேத விளக்கவாதிகள், அஞ்ஞானிகள், பேதைகள். அப்படின்னு நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. அஞ்ஞானி, பேதை, இவருடைய இவர்களுடைய பிரசங்கத்தை கேட்கிறவர்கள் பேதைகள் என்கிறது பைபிள். மோகன் சி லாசரஸ், ஆலன் பால், பாரதியினர் போல ஆட்களுடைய ஆட்களுடைய பிரசங்கத்தை கேட்கிறவர்களை பேதை, அஞ்ஞானி என்கிறது பைபிள். நண்பர்களே, இந்த பகுத்தறிவுக்கு நீங்கள் திரும்புங்கள் என்கிறது பைபிள். நான் சொல்லவில்லை, நான் சொல்லவே இல்லை. பகுத்தறிவுக்கு திரும்புங்கள் அப்படின்னு பைபிள் சொல்லுது. பகுத்தறிவோடு சிந்தித்து செயல்பட்டால் தான் நாம் நிம்மதியான, செழிப்பான, வளமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.